பொதுவாக விருச்சிக ராசி ராசிநாதன் ரெண்டுலேயே இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கிறார். உங்களுக்கு பத்தில் உங்களுக்கு குரு பத்தில் பத்தாம் இடத்தோட கேது, நான்காம் இடத்தோட ராகு தொடர்பு கொள்கிறாரு. நான்கு பத்தாம் இடங்கள் நான்காம் இடத்துல ராகு தொடர்பு கொள்வது அவ்வளோ நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால தனக்கும் உடல் ஆரோக்கியம் கெடும், தாயாருக்கும் உடல் ஆரோக்கியம் கெடும். இந்த உடல் ஆரோக்கியங்கிறது மிக முக்கியமான ஒன்று இல்லையா? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தாங்க நீங்கள் தொழில் பண்ண முடியும், வேலை பண்ண முடியும், ஓட முடியும், ஒடியார முடியும். மனுஷன் எந்திரிச்சு ஓடி நடந்து விளையாண்டாதாங்க மற்ற விஷயத்தில் ஜெயிக்க முடியும். முதல்ல உடல் நடை உடை பாவனை கண்டிப்பாக வேண்டாம். நடை உடைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நான்காம் பாவகம் கிடக்குது, ஐந்தாம் பாவகம் கிடக்குது. நீங்களும் நல்லா இல்லை, உங்கள் குழந்தைங்களும் நல்லா இல்லை. இந்த மாதம் அப்படி தான் கொஞ்சம் அப்படி. ஆனால் இருந்தாலும் அந்த பாவகத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறது, நான்காம் பாவத்தை குரு பார்க்குறது அப்படிங்கிறது நல்லது தான். ஐந்தாம் இடத்துல சனி இருந்தாலும் கூட சில தடைகள் இருக்குமே தவிர மற்ற பாதிப்புகள் இருக்காது. குழந்தைங்க என்ன, இப்போ அவங்களுக்கு பருவ வயசுல குழந்தைங்க இருக்கிறாங்க, சில முயற்சிகள் அவங்க எடுப்பாங்க. படித்து முடிச்சிட்டாங்கன்னா வேலைக்கு முயற்சி எடுப்பாங்க, இல்லைன்னா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. படிப்பில் தடை வரும், வேலையில் தடை வரும். தனியாரில் வேலை செஞ்சாலும் சரி, ஒரு கம்பெனியில் நிறுவனத்தில் போய் வேலைக்கு சேர்ந்தாலும் சரி, அந்த வேலையில் கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும்போது சுணக்கத்தை கொடுப்பாருங்கிறது தான் அங்கே உண்மை. அப்போ அந்த சுணக்கத்தை கொடுக்கும்போது ம அவங்க மன கஷ்டத்தோட சம்பளம் கிடைக்கல, வேலை சரியா இல்லை, வேலையில் ரெண்டு மாதம் வேலை, மூணு மாதம் வேலை, அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு வேலை இல்லை இப்படிங்கிற இது வரும்போது பெற்றவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ராசிநாதன் ரெண்டில் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீங்களே வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வேலை தொழில் சரியா அமைப்பு வருமானம் வரலன்னா கூட உங்களுக்கு வேறு வகையான தொழில் அமைப்பில் வருமானம் கொடுத்துக்கிட்டு இருப்பார் கடவுள். அதான் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லை, ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி திரும்ப ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் குரு தாங்க வருமானம், குரு தாங்க பணம், குரு தாங்க நகை, குரு தான் குடும்ப செழிப்பாக வச்சிருக்கிறவர் குரு பகவான் தான். ரெண்டாம் இடங்கிறது குடும்பத்தை கொடுக்கறது, தனத்தை கொடுக்கறது, வருமானத்தை கொடுக்கறது தான் ரெண்டாம் பாகம் தான். அது செழிப்பாக வச்சிருக்காருங்கிறது தான் அங்கே உண்மை. அப்போ அந்த அமைப்பில் நீங்கள் குரு புத்திரக்காரகன் குரு இங்கே இதில் இருந்தாலும் ஐந்தாம் பாவகம் கெட்ட காரணத்தினால் குழந்தைகள் கொஞ்சம் சுணக்கத்தில் இருக்கிறாங்க, கொஞ்சம் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வராமல் இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் சமாளித்து ஈடுகட்டுற அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எல்லா வகையிலையுமே சமாளிப்பீங்க அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாம் பாகம் வளர்த்ததுனாலங்க நீங்கள் எல்லா வகையிலுமே சமாளித்து வெளியே வருவீங்கிறது உண்மை. சில வகையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சில் இருக்கிற சனி பொன் பொருளை கொஞ்சம் அடவு வைக்க வைப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவான அமைப்பு அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சமாளிக்கிறீங்க அப்படின்னா என்ன, அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்காருங்கிறது தான் அமைப்பு. அடுத்த பாவகமான ரெண்டாம் வீடு நல்லா இருக்குல்ல, அஞ்சாம் வீடு கெட்டாலும் அதிர்ஷ்டம் கெட்டாலும் உங்களுக்கு ரெண்டு தனம் கடலை இல்லை. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இயல்பாக நடக்கக்கூடியது. தனம் அப்படிங்கிறது நீ உழைச்சி சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருக்கிறது. நீ சேர்த்து வைக்கிறது வச்சிருக்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கே, அதனால் அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு பணம் பொருளாதாரத்தை பிள்ளைங்களுக்கு தேவையான அளவுக்கு பண்ணி வச்சிருங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணாலும் பண்ண முடியும், படிக்க வைக்கணும்னாலும் வைக்க முடியும், வேலைக்கு பணம் கட்டினா கூட கட்ட முடியும். இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு வேலையே கிடைக்கல, ஏதோ ஒருத்தன் சொல்கிறான் ஒரு பத்து லட்ச ரூபா கட்டினா இங்கே வேலை கிடைக்கும், இந்த கம்பெனியில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் பணம் கட்டுற நீங்கள் ரெடியாக இருப்பீங்கிறது தான் அங்கே உண்மை. அதனால் நீங்கள் அந்த வகையிலையும் கெட்டு போனவங்களாம் ஒன்றும் கிடையாது. அதனால் எந்த வகையிலையுமே உங்களுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பு இருக்குது, சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து தாயார் உடல் நலமும் தன்னுடைய ஆரோக்கியமும் இந்த ராசிக்காரனுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் நான் ஆஸ்பத்திரி செலவு மருத்துவ செலவு அப்படிங்கிற மாதிரி பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மார்கழி மாதம் சிறப்பாக போகும். நன்றி, வணக்கம்.